தாவா என்பது எதற்காக? ஜாக்குக்காகவா? மக்களை நம்ம அழைக்கிறது ஜாக்குக்கா? அல்லது நம்ம மக்களை அழைக்கிறது நம்முடைய மஸ்ஜிதுக்கா? அல்லது நம்ம மக்கள் அழைக்கிறது, இப்ப நான் பயன் பண்றது முபாரக் மதனின் பக்கம் மக்கள் வர வேண்டும் என்பதற்காகவா? அல்லது அஹ்லே ஹதீஸ் பக்கத்துக்கு மக்களை சேர்ப்பதற்காகவா தாவா? கிடையாது. இப்படி யாராவது தாவா செஞ்சா அவன் தெளிவான வழிகேடன். ஜாக்கில் வந்து சேருங்க, அஹ்லே ஹதீஸ்ல வந்து சேருங்க, இதுக்காக மக்களை அழைக்கக்கூடியவராக இருந்தால் தெளிவான வழிகேடு. தாவா எதற்காக இருக்க வேண்டும்? குல் ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் தான் அழைக்க வேண்டும். அதே போல உதுஉ இலா சபீலி ரப்பிக, உன்னுடைய ரப்பின் வழியின் பக்கம் அழை. வமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறவன். அப்ப தாவா அல்லாஹ்வோட பக்கம், அல்லாஹ்வை அறிமுகப்படுத்துவது, அல்லாஹ் யார் என்பதை சொல்லிக் கொடுப்போம். அப்ப நமக்கு அல்லாஹ்வை தெரியும். அல்லாஹ்வை நமக்கு தெரியும் போது நம்ம என்ன நினைக்கிறோம்டா, அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பது அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். அல்லாஹ்வின் பக்கம் நான் அழைக்கும் போது அல்லாஹ் என் மீது அருள் புரிவான், எனக்கு அன்பு காட்டுவான். அல்லாஹ்வின் மீது பக்கம் அழைக்கும் போது அல்லாஹ் எனக்கு நிறைய கூலியை தருவான், அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்வான். நாளை அல்லாஹ்விடத்தில் போய் நிற்கும் போது எனக்கு அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை தருவான். இந்த ஃபீலிங், இந்த உணர்வு, இந்த இன்டென்ஷன் தான் ஒரு தாயிடத்திலே இருக்க வேண்டும். இப்ப அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிற ஒரு மனிதன் இஹ்லாஸான மனிதனாக இருப்பான். அவன் ரியலைஸ் பண்ணுவான்.